நீங்களே பண்ண சைன்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் நிறைய பேர் காங்கேயம், அவினாசிபாளையம், கொடுவாய், பொங்கலூர், பல்லடம் பகுதியில் இருப்பீங்க. உங்களுக்கு office work, data entry, telecalling இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு வேணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம GVS Jobs ஆஃபீஸில் 10 டேட்டா என்ட்ரி, டெலிகாலிங் மாதிரி நம்ம எடுக்கிறோம். சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வரைக்கும் இருக்கும். பிக்கப் டிராப் இருக்குது. மெயினாக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் போக்குவரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்காகவே பிக்கப் டிராப் இருக்குது. சம்பளம் பேசிக் சேலரியே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வந்துடும். இன்சென்டிவோடு நீங்கள் 15,000 ரூபா வரைக்கும் வாங்கலாம். மெயினாக ஜிவிஎஸ்ங்கிறது 16 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற நிறுவனம். இதில் நீங்கள் ஒரு ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி வர்ற ஃபோன் கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுற மாதிரியான வேலை வாய்ப்பு. இதுக்கு வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்க 9360044814 கூப்பிடுங்க. காலையில் 9:15லேருந்து 6:30 மணி வரைக்கும் ஆஃபீஸ் டைமிங். பேசிக் சேலரி 10,000 ரூபா வந்துடும். இன்சென்டிவ் 5,000 ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். மெயினாக இந்த நியூ இயர்க்குள்ளே நம்ம வேலை வாய்ப்பை ஃபில் பண்ண போகிறோம். உடனே தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸ்ல இல்லாமல் மற்ற வேலை வாய்ப்பு பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல்லையே நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. நம்மளோட இணையதளம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுத்துருக்கேன். திருப்பூர் ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக தங்குற இடத்தோட நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது, பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.